Kalaignar F M YouTube பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் மறுமலர்ச்சி திமுக மாநில இலக்கிய அணி செயலாளர் அண்ணன் காரை செல்வராஜ் அவர்கள். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
நானூற்றி எழுபது நாள் சிறைவாசகத்திற்கு பிறகு திமுகவின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தால் ஜாமீன் வழங்கப்பட்டு வெளியே வந்திருக்கிறாரு. முதல் கட்டமாக அவங்க நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? இது தாமதமான சட்ட நடவடிக்கையாக எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், குறிப்பாக நீங்கள் அந்த மணி லாண்டரிங் ஆக்டிங் ஆக்டை பற்றி முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்காக அது கொண்டு வந்தது, அந்த நோக்கம் என்ன, அந்த நோக்கத்திலிருந்து திசை மாறி எப்படி ஒன்றிய அரசாங்கம் வந்து பழிவாங்குகிற நடவடிக்கைகளுக்கும் அந்த பிஎம்எல்ஏ ஆக்டை பயன்படுத்துகிறாங்கிறது தான் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது. இதில் நீங்கள் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கி இருக்கிறது. இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பிணைக்கான பணமும் அதுக்கு ஈக்குவலாக ரெண்டு பேருடைய சாட்சி, இது பிணைக்கான ஆதரவு கொடுத்த ரெண்டு பேருடைய இது கொடுக்கறதுக்கும், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடாது, வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வந்து கையெழுத்து போடணும்னு பிணை கொடுத்துருக்காங்க. இன்றைய மாலை அல்லது நாளை வந்து சிறையிலிருந்து வெளியே வருவார் என்று சொல்லியிருக்காங்க. மொத்தமாக நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள். நம்ம வந்து ஒரு தவறு இருக்குது, ஒருத்தவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து வேலை வாங்கி தரோன்னு பண மோசடி பண்ணியிருக்காங்க கடந்த ஆட்சி காலத்தில், அதற்காக ஒரு அரசாங்கம் கைது பண்ணியிருக்கிறது, வழக்கு நடத்திருக்கிறதுங்களை நேரடியாக நம்ம வந்து எதிர்த்துட முடியாது. ஆனால் அதற்குடைய பின் நோக்கம் என்ன இருக்குது, அது பின்புலம் என்ன இருக்கிறது, மற்றவர்களை எப்படி நடத்துகிறாங்க, இதே பிஎம்எல்ஏ ஆக்டில் செந்தில் பாலாஜி எவ்வாறு நடத்தப்பட்டார், ஏன் அவ்வாறு நடத்தப்பட்டார் என்கிற செய்திகளை தான் நம்ம ரொம்ப குறிப்பாக நம்ம உள்ளே போய் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இந்த இடி வந்து இது வரைக்கும் அந்த பிஎம்எல்ஏ ஆக்டில் மணி லாண்டரிங் ஆக்டில் ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு வழக்குகளை இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் போட்டிருக்காங்க. அதில் நாற்பது பேர் வந்து கன்விக்ஷன் ஆகியிருக்காங்க. நாற்பது கேஸில் கன்விக்ஷன் கிடச்சிருக்கு. ஒரு மூன்று நான்கு வழக்குகள் வந்து விடுதலை ஆகியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த பிஎம்எல்ஏ ஆக்டில் அரெஸ்ட் பண்ணதில் இது வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர் கைதாகி சிறையில் இருக்காங்கங்கிற தகவலும் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் குறிப்பாக மற்றவைகளெல்லாம் பேசப்படாமல் இது மட்டும் பேசப்படுது என்கிற ஒரு கேள்வி இயல்பாக மக்களுக்கு வரும். நம்ம டெல்லியோட அந்த மதுபான கொள்கை வழக்கு அரபிந்தோ ஃபார்மான்னு ஹைதராபாத்தில் இருக்கிறது, அந்த ரெட்டி சரத் ரெட்டின்னு நினைக்கிறேன், அவர்கள் வந்து நூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க இந்த மதுபான கொள்கை வழக்கு பண்ணுறதுக்கு, அது கூட கான்ட்ராக்டை பெறுவதற்குன்னு சொல்லி டெல்லியினுடைய துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா அவர்கள் வந்து சிறையில் வைக்கப்பட்டு அது மேலே வழக்குக்கான எந்த ஆதாரத்திலையும் முகாந்திரத்தையும் கொடுக்கலன்னு நிறைய முறை உச்சநீதிமன்றம் வந்து ஈடியை வந்து நிறைய போட்டு கன்னத்தில் பலார் பலார்னு அரைஞ்சிச்சு. நீங்கள் கேட்குறீங்க, நாங்கள் கொடுக்குறோம், அது எங்கே எங்க அவர் வாங்கினதுக்கான எந்த ஆதாரத்தையும் இது வரைக்கும் நீங்கள் கொடுக்கலையே, எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒருத்தர் உள்ளே வச்சிருக்கீங்க, இல்லை நாங்கள் ஆதாரம் கொடுக்குறோம் அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துறாங்கன்னு சொல்லும்போது பொதுவாக நீதிமன்றங்கள் வந்து அந்த பிஎம்எல்ஏ ஆக்டுங்கிறது ரொம்ப கடுமையானது. ஸோ அப்போ ஈடிக்கு தான் ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்களே தவிர கைதானவருக்கான அந்த வாய்ப்பை கொடுப்பது என்பது குறைவு. நீ கேட்குற வரைக்கும் வாய்ப்பை கொடுப்போம், இறுதி கட்டத்தில் தான் உச்சநீதிமன்றம் முடிவு செய்யும். அதே நிலையில தான் மணீஷ் சிசோடியா வந்து விடுதலையாயிருக்கிறார். அதற்கு பிறகு நம்ம தெலுங்கு தே இது ஆந்திரா தெலுங்கானாவுடைய முன்னாள் முதல்வருடைய மகள் கவிதா அவர்கள், ஏன்னா அந்த பணம் நூறு கோடி ரூபா கொடுத்தவங்க அரபிந்தோ ஃபார்மாங்கிறது ஹைதராபாத் பேஸ்டு கம்பெனி, சரத் ரெட்டி, அவங்க அப்பா ராமா ரெட்டியோ இன்னும் ரெண்டு பேர் சொல்கிறாங்க.
முதலமைச்சர்
ஸோ அவங்க வந்து நூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னு கவிதாவையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த பக்கம் மணிஷ் சிசோடியா போக டெல்லியினுடைய முதல்வராக இருந்த கெஜ்ரிவால் அவர்களையும் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு. உச்சநீதிமன்றம் பலார் பலார்னு கன்னத்தில் ஈடி அரைஞ்சிச்சு. அதே தான் உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக கெஜ்ரிவால் வழக்கில் ஏற்கனவே ஒரு வழக்கு, அதுக்கு நாங்கள் வந்து பிணை கொடுக்க போகிறோம் தெரிஞ்சோடனே நீங்கள் சிபிஐ இன்னொரு வழக்கை போடுறீங்க, இது திட்டமிட்டு அவரை வந்து சிறைக்குள்ளே வச்சிருக்கிறதுக்காக நீங்கள் திட்டம் போடுறது, இந்த தேதியில் எதுக்கு இந்த அவர் மேலே சிபிஐ வழக்கை போட்டீங்கன்னு நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க.
அது வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்தில்.
நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் எதுக்காக நமக்கு தெரியும் அவர் மேலே போட்டிருக்கீங்கன்னு சொல்லி அவருக்கும் பிணை கொடுத்துட்டாங்க. அவர் முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணி அதிஷியை உட்கார வச்சுட்டார். இப்போ ஹரியானா தேர்தலில் ரொம்ப பிஸியாக இருக்கார். கவிதா அவர்களுக்கும் வந்து பிணை கிடைச்சிருச்சு. இந்த செந்தில் பாலாஜி வழக்கில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள், நிறைய நாட்கள் வந்து அமலாக்கத்துறை வந்து ரொம்ப கவனமாகவோ இந்த வழக்கை வந்து தீர்ப்பு கொடுத்து இவரை அரெஸ்ட் பண்ணி இவரை உள்ளே வைக்கணும், நிரந்தரமாக உள்ளே வைக்கக்கூடிய ஒரு வழக்காக வந்து அவங்க அணுகலை. ஏன்னா அதற்கான ஆதாரங்களை, போதிய ஆதாரங்களை கொடுக்காம தான் காலம் கடத்திக்கிட்டே வந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் வந்து சொல்லிடுச்சு, நீங்கள் என்னைக்கு தான் இந்த வழக்கை முடிக்க போறீங்க, இந்த வழக்கை முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு பல ஆண்டுகள் ஆகுங்கிற சூழ்நிலையில் அது வரைக்கும் வந்து ஒருத்தரை நீங்கள் கைது பண்ணி நீங்கள் உள்ளே வச்சிருக்க முடியுமா, நாங்கள் பிணை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில் தான்
ஆமாம், அதன் அடிப்படையில் தான் ஜாமீன் கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன். புலன் விசாரணை தாமதம் ஏற்பட்டதுனால வந்து நஜீப் அவருடைய வழக்கு காரணம் காட்டி அவங்க ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
காரணம் காட்டி அவரை பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்.
இதில் ரொம்ப குறிப்பாக பார்க்கணுன்னா கெஜ்ரிவாலுக்கு கிடைக்காத ஜாமீன் மணீஷ் சிசோடியாவுக்கு இந்த நூறு கோடி ரூபாய் மதுபான கொள்கை வழக்கு மட்டும் எடுத்துக்கங்க.
ம்
தெலுங்கு தேசத்தினுடைய முன்னாள் முதல்வருடைய மகள் கவிதா அவர்களுக்கு கிடைக்காத ஜாமீன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் கழித்து போராடி பெற்றிருக்கிற ஜாமீன். இதில் என்ன ரொம்ப நம்ம கவனமாக நீங்கள் கவனிக்கணும்னா, இந்த நூறு கோடி பணம் கொடுத்தான்ல, மதுபான கொள்கை வழக்கில் நூறு கோடி பணம் கொடுத்து ஆதாரம் பெற்றான், ஆதரவு பெற்றான் அப்படின்னு சொன்ன அந்த சரத் ரெட்டியை கைது பண்ணாங்க.
ம்
அவர் சிறைச்சாலைக்கு போனார். போகிறதுக்கு முன்னால் ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் அவங்களுடைய அஞ்சு கம்பெனி சார்பாக பிஜேபிக்கு எலக்ட்ரோல் பாண்டில் டொனேஷன் கொடுத்தார், ஐம்பத்தஞ்சு கோடி. உடனே ஜெயிலுக்கு போன உடனே முதுகுத்தண்டு வலிக்குதுன்னாரு. ஐயோ முதுகுத்தண்டு வலிக்குதா, ரொம்ப தப்பாச்சே, மனித உரிமை மீறல் ஆயிடுமே, நீங்களே நீங்கள் கவனமாக போய் நீங்கள் வந்து மருத்துவத்தெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இடி வந்து எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கல. நீதிமன்றத்தில் அவருக்கு உடனே ஜாமீன் கொடுக்கப்பட்டது.
ஆனால் செந்தில் பாலாஜிக்கு இருதய அறுவை சிகிச்சை சிகிச்சை நடந்தது, பாடுபட்டு
இருதய அறுவை சிகிச்சை பண்ணி அவர் படாத பாடுபட்டு, அவர் ஊழல் பண்ணாரு பண்ணலை தப்பு பண்ணாருங்கிறதெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்க நடவடிக்கைகள். இவர் பண்ணவே இல்லை, இவரை வந்து பண்ணி வச்சிருக்காங்கிறது இல்லை நம்ம பார்வை. அதை நம்ம பொதுவாக யாருமே அப்படி பார்க்க மாட்டோம். ஆனால் நடைமுறையில் வந்து அந்த வழக்கை துரிதப்படுத்தி அவர் நீ எதற்காக நீ கைது பண்ணியிருக்கிறியோ அதை நியாயப்படுத்துகிற அளவிற்கான நடவடிக்கைகள் ஈடுகிட்ட இருந்துச்சான்னா இல்லை.
இல்லை
இப்போ எல்லாத்தையும் தொலைக்காட்சியில் பேட்டி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் இந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க. பிஜேபியினுடைய அகில இந்திய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன், அவர் ஒரு வழக்கறிஞர் தான்.
வானதி ஆமாம்,
அவர்கிட்ட கேட்குறாங்க, ஆமாங்க பண்ணியிருக்காங்க, வேலை வாங்கி தரேன்னு மோசடி பண்ணார், விடுதலை கொடுத்துருக்குறாங்க, ஆனால் வந்து சாட்சிகளை கலைக்கிறதுக்கெல்லாம் இல்லாமல் தமிழக அரசாங்கம் வந்து நேர்மையாக நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வழக்கை நீர்த்து போக செய்து விடக்கூடாதுன்னு.
நேற்று போங்கன்னு நீங்கள் சார்ந்திருக்கிற பாஜகவுடைய நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் ஒருத்தரை உள்ளே வச்சுட்டு அந்த வழக்கு சம்பந்தமான ஒரு நிறைவான ஒரு இடத்தை எட்டி பிடிக்க முடியாத நீங்கள் ஈடி வந்து ஒவ்வொரு நேரமும் உச்ச நீதிமன்றத்தில் பலார் பலார்னு கன்னத்தில் அறை வாங்கிக்கிட்டு கண்ணீரும் கம்பளமா ஓடி வந்திருக்கிறான் அத்தனை பேர். ஏன்னா அவங்க எல்லாரும் முடியாது.
ஆமாம்,
அந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு என்பது அரசியல் நோக்கத்திற்காக போடப்பட்ட வழக்கு தான். இதில்
இல்லை இப்போதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா ஒரு நானூற்றி நாற்பது எழுபத்தி ஒரு நாள் சிறையில் வைத்து புலன் விசாரணையில் தாமதம் அப்படின்னு சொல்லி ஜாமீன் கொடுக்குறாங்கன்னா அப்போ பாமரர்களுக்கும் தெரியல செந்தில் பாலாஜி வந்து அரசியல் காரணங்களுக்காக பழிவாங்கப்பட்டார், சிறையில் வைத்து துன்புறுத்தப்பட்டாருங்கிறது பாமர மக்களுக்கும் தெரியுமில்லை.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்
செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்தவரை டெல்லி வழக்கு இதெல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்து அவர்களை முடக்குவது, குறிப்பாக செந்தில் பாலாஜியை முடக்குவதற்கு காரணம் அவரால் தான் கோயம்புத்தூரில் உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் வந்து நிறைய இழப்புகளை சந்திச்சாங்க. இவரை விட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இருக்கிற ஒரு அடிப்படை ஆதரவு இருக்கிற கோவையில் நம்ம அதை கூட நம்ம வந்து இழந்துருவோம், கையறு நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். இவரை உள்ள தள்ளா மட்டும்தான் நம்ம கோயம்புத்தூரில் ஏதாவது அந்த பகுதியில் கோவை மண்டலத்தில் அரசியல் செய்ய முடியுங்கிற நோக்கத்துக்காக தான் அவரை பண்ணது. ஆனால் பாராளுமன்ற தேர்தலையும் மக்கள் வந்து தெளிவான பாடம் கொடுத்துருக்குறாங்க. வழக்கு தொடுங்க, நேர்மையாக நடத்துங்க, அவருக்கு இப்போ தண்டனை வாங்கி கொடுக்குறீங்களா தண்டனை வாங்கி கொடுங்க. அது வந்து நீதிமன்றம் எடுக்க வேண்டிய முடிவு. நீங்கள் கொடுக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் நடைபெறக்கூடிய செயலை வந்து நம்ம தவறாக சொல்லலை. ஆனால் இந்த வழக்குகளில் வந்து ஒரு குறுகிய அரசியல் உள்நோக்கத்தோடு வழக்கம் போல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சு கோடி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னால் கொடுத்துட்டாங்க. யாரே அந்த சரத் ரெட்டி இப்போ டெல்லி வழக்கில் இவரை விடுதலை பண்ணி ஜாமீன் கேட்ட உடனே பிணை கொடுத்தாங்கல்ல, கொடுத்த உடனே இருபத்தஞ்சு கோடி கொடுத்துக்கிறான் நவம்பர் மாதம்.
ம் சார் ம்
மே மாதம் விடுதலை பண்ணுறாங்க, உடனே ஜூன் மாதத்துல இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்ட்ரல் பாண்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், எலக்ட்ரல் பாண்ட்.
ஸோ ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா பிஜேபிக்கு பாண்டு. கைதாகிறார். கைதான உடனே மேலும் ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறாரு, விடுதலை பண்ணுறாங்க. ஸோ அவருடைய விடுதலைக்கு பிணை வந்து நீதிமன்றத்தில் இல்லை. அவர் செலவழித்த தொகை எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் பிஜேபி வாங்கி கொண்டு ஈடியை அமைதியாக வாய்மூடி மௌனமாக இருக்க வைத்து அவரை வந்து பிணையில் அமைச்சிருக்கிற செய்திகள்லாம் கேலி கூத்தான செய்தி. தன்னாட்சி பெற்ற அதிகார அமைப்புகள் இப்படியெல்லாம் நடந்து கொள்வது என்பது ஜனநாயகத்தை மிக ஆபத்தான இடத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை நம்ம மறந்துடவே கூடாது.
அதான் அதிகார வர்க்கத்தின் நிழல்ல வந்து ஈடி இருக்குங்கிறது நல்லா தெரியுது.
ஆமாம்,
இப்போ செந்தில் பாலாஜிக்கு வந்து அமைச்சராக பதவியேற்கல எந்த தடையும் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் அந்த ஜாமீன் இல்லை கொடுத்துருக்குறாங்க. இது அமைச்சராவதற்கு வந்து ஆளுநர் ஏதாவது ஒரு வகையில் இடையூறாக முட்டுக்கட்டையாக இருப்பார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை ஏற்கனவே அப்படி ஒரு நிலைமையை ஆளுநர் எடுத்தார். அவர் மேலே இன்னொரு இப்போ வழக்கில், அது என்ன இங்கே நினைவில் இல்லை யாருன்னு சொல்லிட்டு, அவர் பொன்முடி வழக்கில் பொன்முடி வழக்கில் எடுக்கும்போது எல்லாம் அவர் மேலே வழக்கு இருக்குது, நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லும்போது எல்லாம் பலார் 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 பலார்னு கேள்விகளை தொடுத்த உடனே நீதிமன்றம் அவரை குற்றவாளி இல்லை குற்றவாளி என்று சொல்லாத பொழுது வழக்கு தான் இருக்குதே தவிர ஆர் என் ரவி அவர்கள் எப்படி அவரை குற்றவாளி என்று முடிவெடுத்து இவர் என்ன நீதி நீதிபதியான கேள்விகள்லாம் வந்து அந்த வேலையை பண்ணியிருக்காரு அவர்.
பொன்முடி. ம் ம்
ஆனால் ஏற்கனவே அடி வாங்கியிருக்காரு. ஆனால் இதில் மீண்டும் அடி வாங்குவதற்கு அமைச்சராக அவர் பொறுப்பேற்பதற்கு மீண்டும் அவர் தடையாக இருப்பார். ஒருவேளை ஏதாவது மத்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு நம்ம ஜனாதிபதிக்கு வந்து நீண்டகால மருத்துவ விடுப்போ இல்லை டெல்லியை நோக்கி பயணமாக ஓய்வெடுப்பதற்கு கொடைக்கானல் ஊட்டியோ போன்ற இடங்களுக்கு கூட அவர் விரைவாக சென்று இவர் அமைச்சராக பதவியேற்பதை தாமதப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், முன்னாள் குடியரசு தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு வந்து கடந்த மார்ச் மாதம் வந்து ஒன்றிய அரசுக்கு கொடுத்தாங்க, அதுக்கு ஒப்புதலும் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை வந்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து எதிர்த்திருக்கிறாரு, மதிமுக பொதுச் செயலாளர் வந்து இது நாட்டை துண்டு துண்டாக்கி விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றோம், ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி இது பயணிக்குது அப்படின்னா, ஆனால் ஆளுங்கட்சி தரப்பு அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து ஆதரிக்கிறவங்க வந்து இது செலவினங்களை குறைக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்து சட்டமன்றங்கள்ல வந்து ஒரு எப்பவும் ஒரு தேர்தல் மூடலே இருக்கிறத வந்து குறைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அவங்க வரவேற்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க
ஆண்டுக்கு தேர்தல் நடத்துவதற்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவு வருது.
இப்போது தேர்தல் ஆணையர் இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் கொடுத்திருந்த பதில், ஒரே கட்ட தேர்தலாக நடத்தினால் எட்டாயிரம் கோடி ரூபாய் செலவு வரும்னு கொடுத்த செய்தியை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஒரு ஜனநாயகத்தில் ஜிஎஸ்டி வருமானம் மட்டும் கடந்த மாதம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடி, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடி.
பத்தாயிரம்.
அப்போ ஆண்டுக்கு என்னாச்சு? இருபத்தி நாலு லட்சம் கோடி ஜிஎஸ்டியை இந்த மக்கள் கொடுக்குறாங்க.
ம்
ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வரைக்குமே வரி வரியாக மட்டுமே இருபத்தி நாலு லட்சம் கோடி கொடுக்கிற மக்களுக்கு ஜனநாயகத்தினுடைய விசையை, ஜனநாயகத்தினுடைய பார்வையை வலுப்படுத்துவதற்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய்ங்கிறது என்ன பெர்சன்டேஜ்னு போட்டு பாருங்க. ஒன்று, இது வந்து பணத்தை மிச்சப்படுத்துகிறோம். அந்தந்த மாவட்டங்களில் வந்து தேர்தலை மையப்படுத்தி நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்கிறதுல நிறைய பொருளாதார இழப்புகள் வருவது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. நீங்கள் எடுக்கிற தவறான கொள்கையில், தவறான முடிவுகளில் அரசாங்கம் எவ்வளவு இழந்திருக்குங்கிற வெள்ளை அறிக்கையை நம்ம கேட்போம். இப்போ பிஜேபி கிட்ட கடந்த பத்து ஆண்டுகளில் நீங்கள் எடுத்த தவறான முடிவுகள் அதெல்லாம் விடுங்க. இந்த கடந்த மூணு மாசத்துல பதினாலு பாலம் உடைஞ்சு விழுந்திருக்கு பீகாரில்.
ம்
எத்தனை விமான விமான நிலையங்கள் சரிஞ்சு விழுந்திருக்கு இந்த மூணு மாசத்துல, இந்த நூறு நாள்ல எத்தனை விமான நிலையங்கள் சரிஞ்சு விழுந்திருக்கு?
ரயில் விபத்துகள் அதிகம்.
மூன்று விமான நிலையங்கள் சரிந்து விழுந்திருக்கிறது. பதினாலு பாலங்கள் உடைஞ்சிருக்குது. Narendra Modi left right left right போட்டு போனார் சேது பாலம். அது ஒன்றே பெரிய விரிவு ஏற்பட்டோன்னா அவனுக்கு ஏதோ அஞ்சு கோடி ரூபாய் ஏதாவது அவனுக்கு ஃபைன் போட்டிருப்பாங்களாம். அந்த பாலம் கட்டினவருக்கு அஞ்சு கோடி ஃபைன்.
ம்
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தொகை போட்டு போட்டிருக்கிறாங்க. எப்படி நீங்கள் ராமர் கோயில் கட்டினாங்க, ராமர் கோயில் டாப்பு ஒழுகுது. நம்ம சாதாரணமாக ஒரு வீடு கட்டினாலே எவனோ கவனமாக கட்டுவான், ஒழுகுது. பல ஆயிரம் கோடி ரூபாய் போட்டு பாராளுமன்ற கட்டிடம் கட்டினாங்க, கீழே வாளியை வச்சு தண்ணி பிடிச்சினுக்கிறானுங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய சரியான நிர்வாக குறைபாடுகளால் ஏற்படுகிற இழப்பு என்பது பல லட்சம் கோடி. அது போக கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வரி விகிதமாக மட்டும் விட்டு கொடுத்திருப்பது பதினாறு லட்சம் கோடி ரூபாய் என்பதை சமீபத்தில் வந்து புள்ளி விவரங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு பத்து கம்பெனி வந்து நடைமுறைப்படுத்தாம லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ் பேங்க்ல கொடுத்த அந்த பணத்தை திருப்பி செலுத்த முடியாத அந்த பத்து கம்பெனியோட ஒட்டுமொத்த பேங்குக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் எழுபத்தி நாலு சதவிகிதம் தள்ளுபடி பண்ணி எழுபத்தி நாலு சதவீதம் தள்ளுபடி பண்ணி அந்த பத்து கம்பெனியும் அம்பானிக்கு கொடுத்துட்டாங்க.
ம்
எழுபத்தி நாலு சதவீதம் தள்ளுபடி. இதில் இழப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு? மொத்தம் எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அவங்க பேங்குக்கு பணம் தரணும். நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாயே தள்ளுபடி பண்றாங்க. குறைந்த அளவிலான ஒரு அமௌண்ட்டை மட்டும் சொல்றாங்க. அந்த அமௌண்ட்டை மட்டும் கொடுத்து அதானி அந்த பத்து கம்பெனியை தூக்குறாரு. இது யாருக்கான இழப்பு? ஏன்னா அவங்க அப்பா மட்டும் காசா?
என்ன மோடி அவர்களுடைய பரம்பரை பரம்பரையாக அவங்க மூதாதையர்கள் வச்சு கொண்டு கொண்டாந்து கொடுத்த காசா, இல்லை அமித்ஷா கொண்டாதா, இல்லை நிதின் கட்கரியா, இல்லை ராஜ்நாத் சிங்கா, இல்லை இங்கே அண்ணாமலை யூகேக்கு படிக்க போயிருக்காரு, அவங்க அப்பம் தாத்தம் பூட்டம் பாட்டம் ஓட்டு ஓட்டன் ஓட்டி பரன் பறை என்று ஏழு தலைமுறைக்கும் சொத்து வச்ச சொத்து சொத்தை இப்போ இழக்கிறாங்க. நம்மளுடைய வரி பணங்க நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயை இழந்து வங்கிகள் இழந்து அதை அப்படியே அதானிக்கு கைமாத்துறாங்க. வெட்கப்பட வேண்டாம் நீங்க. ஒரு ஜனநாயகத்தை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒன்று, சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டு வேறு வெவ்வேறு பார்வைகள். சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு, பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு.
இல்ல, அவங்க வந்து சட்டமன்ற பணிகள் வந்து பாதிக்கப்படும், தடுக்கப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றாங்களே.
ஏங்க அந்த பாதிப்பெல்லாம் இருக்குங்க. நீங்க நான் தான் உங்களை விளக்கம் சொன்னேன். நீங்க செய்யற இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள் எல்லாம், நிர்வாக குறைபாடுகள் எல்லாத்தையும் இழந்து நின்று வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பொருளாதாரம் பொருளாதாரம்னு பேசிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மக்கள் எவ்வளோ இழந்திருக்கிறாங்க வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி சட்டமன்ற தேர்தல் நடத்துவதற்கு அந்தந்த நேரத்தில் தான், அதான் அரசியல் சாசனம் சொல்லுது. இந்த முறையற்ற இது ஒட்டுமொத்தமாக இப்போ வந்து இருநூத்தி நாற்பதுக்கு வந்துட்டாங்க, இருநூத்தி நாற்பதுக்கு வந்துட்டாங்க. அறுபத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இழந்துட்டானுங்க. இதுக்கு பிறகு மீண்டும் எடுக்கணும். இப்போ இந்த சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வருது. இந்த இடைத்தேர்தல்கள் முடிவு வந்ததுக்கு பாருங்க, அந்த முடிவு வந்து காங்கிரஸுக்கு ஒட்டுமொத்தமாக சாதகமாக இருக்குமானால் இந்த ஒரு நாடு ஒரு தேர்தலை தீவிரமாக கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் பாராளுமன்றத்திலையும் ராஜ்யசபாவில் கூட அவங்களுக்கு இப்போ பெரும்பான்மை வந்தாச்சு. இப்போ ஒரு பன்னிரெண்டு பாராளுமன்ற ராஜ்யசபா தேர்தல் நடந்தால பன்னெண்டு சீட்டையும் அவங்க எடுத்திருக்கிறாங்க, பெரும்பான்மை வந்துருச்சு.
ஆமா.
ஆனால் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை கிடைப்பது அரிது.
ம்.
ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிற பகுதியில் இருக்கிறவங்களே இப்போ தான் தேர்ந்தெடுத்திருக்கோம், மறுபடியும் ஆட்சியை கலைக்கணுமாங்கிற சூழ்நிலை வரும்போது ஒரு தயக்கம் வரும். இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. அது வந்து நடைமுறை சாத்தியம் இல்லை என்பதை அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க.
இது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அதிபர் ஆட்சியை நோக்கி நகருதா?
இல்லை, அது ஏற்கனவே அது அவங்களுடைய திட்டமே அதுதானே, அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் திட்டமே அதுதானே.
ம்
அதுதானே சொல்லியிருந்தார் ஆர் என் ரவி.
ம்
சோசியலிசம்ங்கிறது நம்ம இந்தியாவுக்கு இல்லை, மதச்சார்பின்மை அது ஐரோப்பாவுடைய கலாச்சாரம்னு அது திருவாய் மலர்ந்து அருளி இருக்கிறார் ஆர் என் ரவி அவர்கள். இதெல்லாம் என்ன ஒரு பெரிய எனக்கு வாயில் கெட்ட கெட்ட வார்த்தையாக வருது, திட்டணும்னு ஜனாதிபதியை நம்ம திட்டிட முடியாது. நாளைக்கு யூடியூப்னு உங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது.
சரி, நிறைவா ஒரு கேள்வி. அக்டோபர் ரெண்டு விடுதலை சிறுத்தைகள் வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த மது ஒழிப்பு அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் வந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அதுக்காக வந்து தன்னை வருத்திக்கிட்டு எவ்வளவோ போராட்டங்களை மக்கள் விழிப்புணர்வு வந்து இது பண்ணாங்க. இந்த விடுதலை சிறுத்தைகள் அறிவித்திருக்கிற அந்த மது ஒழிப்பு மாநாடு உண்மையிலேயே அது மேல் உள்ள அக்கறையில இது பண்ணுதா, அல்ல கூட்டணியில சில கணக்குகள், கூட்டணியில தொடர்ந்து சில முரண்பாடுகள் அப்படின்னு பேச்சு வந்துட்டு இருக்கு, அதனுடைய விளைப்பாடு?
இப்போ மறுமலர்ச்சி திமுக பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளும் அந்த கூட்டணியில் இருக்கும்போது அது குறித்தான நம்மளுடைய செய்திகள் ஒரு பார்வை.
எந்த விதத்திலும் நம்ம எடுத்து வைக்கிற எந்த செய்தியும் வந்து கூட்டணியை பிரிக்கக்கூடிய அளவிற்கு, கூட்டணியினுடைய பலத்தை சிதைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடாது என்பதில் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்களும் அதிமுகவும் ரொம்ப கவனமாக இருக்குது. நான் வந்து ஒரு இலக்கிய செயலாளராக, செய்தி தொடர்பாளராக தொலைக்காட்சி விவாதங்களில் கலந்துக்கிற பொழுது கூட இது போன்றதொரு விவாதங்கள் வருகிற பொழுது எடுத்து வைக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கவனத்தோடு எடுத்து வைப்போம். ஏன்னா நம்ம எடுத்து வைக்கிற எந்த செய்தியும் கூட்டணி செய்திகளை எடுத்து வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது வந்து கூட்டணியை சிதைக்கிற அளவிற்கான ஒரு செய்திகளை எடுத்து வைக்கிறதுல மதிமுகவை பொறுத்தவரை நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறோம். எங்கள் தலைவர் கூட சமீபத்தில் அண்ணா பிறந்த நாள் மாநாட்டில் நாங்கள் வந்து எப்போ இந்த முதுகுல குத்துற வேலை, அந்த வேலைகளை நாங்கள் எப்பவுமே செய்ய மாட்டோம்னு கூட ரொம்ப தெளிவாக சொன்னார். விடுதலை சிறுத்தைகள் எதையோ ஒன்றை ஆரம்பித்து அது எங்கேயோ வந்து நிற்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வை, தனிப்பட்ட முறையிலான பார்வை. அவன் ஏதோ ஒன்றை சாதிக்கணும்னு நினச்சி அவர்கள் எடுத்த அந்த முதல் கட்ட முயற்சி என்பது இப்போது வந்து அதை பல பரிமாணங்களை பெற்று கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை இவர்கள் உருவாக்கி விட்டார்களோ என்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு.
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். உண்மையிலேயே அதைத்தான் சொல்ல வந்தேன். உண்மையிலேயே வந்து மது ஒழிப்பு மாநாடுங்கிறது நல்ல இது. ஆனால் அடுத்தடுத்து அவங்களுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர் சொல்றது வந்து நாலு படங்கள் நடிச்சுட்டு வந்தவர் துணை முதலமைச்சர் ஆகும்போது எங்களுடைய தலைவர் திருமாவளவன் வந்து நாற்பது ஆண்டுகால பொதுவாழ்வில் இருக்கிற அவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுங்கிறது, அதற்கு வந்து திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா வந்து எதிர்வினையாற்றுது, அதற்கு அவர் எதிர்வினையாற்றுது. இப்படி போய்கிட்டே இருக்கிறது வந்து உண்மையிலேயே மது ஒழிப்பு தானா அல்லது அதுக்குள்ள ஏதாவது ஒரு அரசியல் கணக்கு இருக்கு அப்படிங்கிற பொதுமக்கள் பார்க்கிறாங்க.
அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து இப்போ சமீபத்தில் இந்த லாட்ரி அதிபர் மார்ட்டின் இப்போ சமீபத்தில் கூட இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் என்னமோ அவர்கிட்ட வந்து கைப்பற்றினாங்க. அவங்க மீது பெரிய வழக்குகள்லாம் இருக்குது. அவருடைய மருமகன் அவர் அவர் வந்து எல்லாத்தையும் நான் விலகி வந்துட்டேன், விடுதலை சிறுத்தைகள் வந்தார், அந்த இயக்கம் அவரை ஏற்றுக்கொண்டது, உடனே துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்ததெல்லாம் அவங்க இயக்கத்தினுடைய செயல்பாடுகள். ஆனால் பொது வெளிக்கு சில செய்திகள் வருகிற பொழுதுதான் நம்மளுடைய பார்வையை பதிவு பண்ணுறோம். ஒன்று கட்சியினுடைய பார்வை, ரெண்டாவது பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கிற பார்வையும் ஒரு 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 கட்சியினுடைய ஒரு சராசரி தொண்டனாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா எல்லா விதத்தையும் நம்ம பார்க்கணும். நம்ம நம்ம நினைக்கிறது மட்டும்தான் சரி என்று போகக்கூடாது, அது மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் கட்சியினுடைய தலைமை வழிகாட்டுதல் இல்லாமல், பொதுவாக இப்போ நானே தொலைக்காட்சிக்கு பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால் தெளிவான வழிகாட்டுதல் இருந்துச்சுன்னா அந்த அந்த விவாதங்கள்ல என்னுடைய வாதங்கள் மிக கடுமையாக இருக்கும். எனக்கு வந்து தலைமை என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காங்கன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அதில் தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் சில செய்திகளை மட்டும் அப்படி சொல்லிக்கிட்டு பிரச்சனை இல்லாமல் கடந்து போகிறது தான் இயல்பாக எங்களுக்கு கொடுத்திருக்கிற வழிகாட்டுதல். எதுக்கு? ஒரு விவாதத்துக்கு போகிற போகிற என்னை போன்றவர்களுக்கான வழிகாட்டுதல். ஆனால் ஒரு துணை பொதுச் செயலாளருக்கு எந்த வழிகாட்டுதலும் இல்லாமல் ஒரு கூட்டணியே, கூட்டணியுடைய அஸ்திவாரத்தையே சிதைக்கிற அளவிற்கான செய்திகளை அவர் எப்படி எடுத்து சொன்னார், அதை விடுதலை சிறுத்தைகள் தலைமை எப்படி எடுத்துக்கொண்டது, அதெல்லாம் கருத்து சுதந்திரம்னா தனிப்பட்ட முறையிலாம் இருக்க முடியாது.
இல்ல, அது அவருடைய கருத்து சுதந்திரம்னு திருமாவளவன் சொல்லி
அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியில் வந்து கருத்து சுதந்திரமாக பேசட்டும். நீங்கள் அப்படியெல்லாம் வந்து அதை யோசிச்சிட முடியாது.
இல்ல, கூட்டணி அவங்க கூட்டணிக்குள்ள ஒரு பிளவா அப்படிங்கிறத காரணம் விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளே ஒரு முரண்பட்ட கருத்து இருக்கு.
இல்லை, அது அவங்கள சார்ந்தது. ஏன்னா அதுக்குள்ளே போக விரும்பலை. அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி
இல்ல, ஏன்னா துணை பொதுச் செயலாளராக இருக்கிற எம்பி ரவிக்குமார் வந்து முதிர்ச்சியற்றத்தனமா பேசுறாரு ஆதவ அர்ஜுனா அப்படிங்கிறாரு. சிந்தனை செல்வன் அது வேற மாதிரி பேசுறாரு. ரெண்டு நாள் திருமாவளவன் மௌனமா இருந்துட்டு அதுக்கு பிறகு அவருடைய சொந்த கருத்து அப்படிங்கிறாரு.
ஆமாம், அது வந்து ஒன்று பேசிட்டாரு, நம்ம இதுலேருந்து எப்படா வெளியில் வரணும்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் விட்டு ஒன்று ஒன்று பேசுகிறது, இதுலேருந்து எப்படியாவது நம்ம வெளியில் வரணுங்கிறதுக்காக அதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக ஆளாள் ஒன்றுக்கு பேசுகிறதே தவிர, ஆனால் அவங்க வந்து கருத்து சுதந்திரமெல்லாம் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் விவரம் புரியாதவங்க யாரும் கிடையாது. ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அவருடைய, இப்போ நானே இப்போ இங்கே பேசுகிறேன், கட்சியினுடைய பார்வை ஒன்று, என்னுடைய தனிப்பட்ட பார்வை என்பது மக்களுடைய பார்வைன்னு சொல்லிட்டு நான் பாதுகாப்பாக பேசணும்னு நினைக்கும் போது அவர் திமுகவில் வரப்போகிற துணை முதல்வரை பற்றியே நேரடியாக விமர்சனம் வைக்கக்கூடிய அளவுக்கு போகிற பொழுது என்னை பொறுத்தவரை அவர் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்காரா, இல்லை அந்த கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அவருக்கென்று தனிப்பட்ட முறையிலே ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கிறதா என்பதை அது அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனை என்று ஒரு பக்கம் பார்த்தாலும், இரண்டாவது பக்கம் மக்களின் பார்வையில் இந்த கூட்டணியை உடைப்பதற்கு முயன்று கொண்டிருப்பவர்கள் கையிலே வந்து பூமாலையை கொடுத்த ஒரு கதையாக தான் இப்போ போயிருக்குது. அது அப்படித்தான் நம்ம அதை பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒன்றரை ஆண்டு இருக்கு. அது வரைக்கும் எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்றரை ஆண்டு தான் இருக்கு.
ஒன்றரை ஆண்டு தான் இருக்காச்சு. அதுக்குள்ள எவ்வளோ எவ்வளோ மாற்றங்கள், எவ்வளவு அறிக்கைகள், வார்த்தை போர்கள் நடக்குது அப்படின்னு பார்ப்போம். உங்க நேரத்தை ஒதுக்கி அருமையான கருத்துக்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.